விநாயகரில் கஜமுகத்தையும் மகான்கள் யோசித்து அவருடைய மூல பீஜாகாரமான க என்பது சம்ஸ்கிருதத்தில் க வரிசையில் மூன்றாவது எழுத்தாகிறது. அது பிரணவத்தை அ, உ, ம என்கிற மூன்று எழுத்துக்களால் ஆன ஆதி சப்தத்தை குறிப்பாக கொள்வர். க என்பது பிரணவம், ஜ என்பது ஜனனம். எந்த முகத்திலிருந்து பிரணவம் ஜனிக்கிறதோ அது கஜமுகம். எந்த முகத்திலிருந்து பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகியோர் உண்டாகி சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் ஆகிய முத்தொழில்களை செய்கிறார்களோ அது கஜமுகம், வெறும் யானை முகமல்ல. இதுபோலவே வக்ரதுண்ட என்கிற பதத்திற்கு வக்ரான் துண்டயதி இதி வக்ரதுண்டக என்கிற விசேஷ அர்த்தமும் உண்டு. சாதாரண அர்த்தமான வளைந்த துதிக்கை உடையவர் என்பதை விட அதிகமாக கோணல் புத்தி கொண்டவர்களை நசுக்குபவர் என்ற பொருள்.